நடிகர் அஜித்தின் ஆரம்பம் படத்தில் நடித்த நடிகர் தற்போது வாட்ச்மேன் வேலை பார்த்து வருவதாகவும் அடிப்படை தேவைகளுக்கு பணம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படும் நிலையில் அவருக்கு திரையுலக பிரபலங்கள் உதவ வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ajith நடித்த ஆரம்பம் படத்தில் தீவிரவாத குழுவை சேர்ந்தவராக நடித்தவர் savisidhu. லக்னோவைச் சேர்ந்த இவர் சட்டப்படிப்பு படித்த நிலையில் அதன் பிறகு நாடகத்துறையில் சேர்ந்து நடிப்பின் மீது உள்ள ஆர்வத்தால் மும்பைக்கு சென்றார். 1995ஆம் வருடம் பாலிவுட்டில் ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. பிறகு சின்ன சின்ன வேடங்களில் பல படங்களில் நடித்தார். அப்போதுதான் ajith நடித்த ஆரம்பம் படத்தில் தீவிரவாதிகள் குழுக்களில் ஒருவராக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு சில வேடங்களில் சில படங்களில் நடித்தாலும் திறமையான நடிகராக இருந்தாலும் அவரால் சினிமாவில் ஒரு அங்கீகாரம் பெற முடியவில்லை. இதனால் திரையுலகை விட்டே விலகி அவர் தற்போது ஒரு கட்டிடத்தின் வாட்ச்மேன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். குறுகிய காலத்திலேயே அவர் தன்னுடைய மனைவி, பெற்றோர், உறவினர்களை இழந்து தனிமையாக இருப்பதாக கண்ணீரோடு பேட்டி ஒன்று அளித்துள்ளார். அதில் வாட்ச்மேன் வேலையில் கிடைக்கும் சம்பளம் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யக்கூட போதவில்லை என்றும் 12 மணி நேரம் வேலை செய்த போதும் தன்னால் தியேட்டருக்கு சென்று கூட ஒரு சினிமா பார்க்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து savisidhuவுக்கு திரையுலக பிரபலங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.